நாகை தேரடி அருகே நாகை தவ்ஹீத் ஜமாத் சார்பில் பக்ரீத் பண்டிகை சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் திரளான இஸ்லாமியர்கள் பங்கேற்று சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர்.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما. الله أكبر. سمع الله لمن حمده. آمين. مصفوفة وزرابي مبثوثة أفلا ينظرون وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر. الله أكبر.
அந்த ஏக இறைவன் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார் மீதும், சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவன் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. நாம் எல்லாம் இந்த புனிதமிக்க இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்தோடில் பத்தாவது நாளில் பெருநாள் தொழுகை தொழுதுவிட்டு பெருநாள் உரையை கேட்பதற்காக இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நேரத்தில் தியாக நபியின் தியாக குடும்பம் என்ற தலைப்பில் சிறிது செய்தியை பகிர்ந்து கொள்ளலாம் என்று. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படிப்பட்ட தியாகங்கள் செய்தார்கள் என்று நாம் ஒவ்வொரு வருடமும் கேட்டு வருகிறோம். நமக்கு இந்த நேரத்தில் ஒரு கேள்வி என்னவென்றால், நாம் ஒவ்வொரு வருடமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தையும் அவருடைய குடும்பத்தை பற்றிய தியாகத்தையும் நாம கேட்கிறோமே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன மாத்தி இருக்கிறோம்? இதுதான் முதல் கேள்வி நம்ம இந்த நேரத்தில் வர வேண்டும். நபி தியாகம் எப்ப பார்த்தா இதே சொல்றாங்க, மனசுல நமக்கு என்ன வரலாம், நம்முடைய வாழ்க்கையில் நம்ம என்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்கோம் முதல்ல அதை சிந்திச்சு பார்க்க வேண்டும். அதன் பிறகு இப்போ சொல்லக்கூடிய அந்த உரையில் நாம் முடிஞ்ச அளவுக்கு நாம் வந்து என்ன பண்ணோம், செயல்படுத்தணும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்ட தியாகம் செய்யறாங்க?
முதலில் இந்த ஓரிரை கொள்கைக்காக தன்னுடைய தகப்பனிடத்தில் இந்த ஓரிரை கொள்கை சொல்றாரு. சொல்லும் போது என்ன ஆகுறாங்க, அந்த தன்னுடைய தகப்பன் வீட்டை விட்டு துரத்துறாங்க. வீட்டை விட்டு துரத்துறாங்க. சிந்திச்சு பார்க்க வேண்டும். இப்போ வீட்டை விட்டு ஒரு ஓரிரை கொள்கை அவங்க தன்னுடைய தந்தை தன்னுடைய வீட்டை விட்டு தன்னுடைய பிள்ளைய போக சொல்றாங்க. அவங்க வீட்டை விட்டு போறாங்க. அவர் செய்த முதல் தியாகம். அதன் பிறகு அந்த சமுதாய மக்களுக்கு எடுத்து சொல்றாங்க இந்த ஓரிரை கொள்கை, அவங்க செய்த தீமை கண்டிக்கிறாங்க. அப்ப அந்த மக்கள் என்ன பண்றாங்க, இவரை தூக்கி நெருப்புல தூக்கி போடுறாங்க. எப்படிப்பட்ட ஒரு தியாகம் பாருங்க, நெருப்புல தூக்கி போடுறாங்க. அப்ப கூட அவங்க பயப்படாம இந்த இஸ்லாத்திற்காக அல்லாஹ்விற்காக தியாகம் செய்தார்கள். அவங்கள நெருப்புல தூக்கி போடுறாங்களா, அல்லாஹ் அவங்கள நெருப்புல இருந்து காப்பாத்துனான். அல்லாஹ் நெருப்புல இருந்து காப்பாத்தின பிறகு அவங்க என்ன பண்றாங்க, இவங்க திருமணம் பண்ண பிறகு நபி ஹாஜிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை திருமணம் பண்றாங்க. அவங்க எப்படிப்பட்ட தியாகம் செய்யறாங்க, அவங்க ரெண்டு பேருக்கு திருமணம் ஆகுது. கிட்டத்தட்ட முதிய வயசுல தான் அல்லாஹ் அவங்க குழந்தை கொடுக்குறான். எப்படிப்பட்ட ஒரு சோதனை பாருங்க. அன்பிற்கினிய சற்று சிந்திச்சு பாருங்க. ஒரு திருமணமாயி அஞ்சு வருஷம் பத்து வருஷம் புள்ள இல்லைன்னா இந்த உலக மக்கள் என்ன சொல்றாங்க, பெண்ணை எப்படி சொல்றாங்க, பையனை எப்படி சொல்றாங்க, பையன் சரியில்லை, பொண்ணு சரியில்லை, மலடியா இருக்கா போல இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு கூட பேசுறாங்களா இல்லையா? அப்போ அந்த காலகட்டத்தில் எப்படி பேசியிருப்பாங்க சிந்திச்சு பார்க்க வேண்டும். ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் குழந்தை இல்லாம எப்படி தவிச்சிருப்பாங்க. மத்த புள்ளைய பார்க்கும் போது எல்லாம் நமக்கு ஒரு புள்ளை இல்லையே,
நமக்கு இன்னைக்கு வருமா? நம்ம பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, நமக்கு இந்த வார்த்தை வருமா? ஒரு ஆள் இல்லாத இடத்துல, ஒரு சாப்பாடும் இல்ல, ஒரு உணவும் இல்ல, அப்படிப்பட்ட இடத்துல நீங்க போங்க, அல்லாஹ் என்ன பார்த்துப்பானா, அல்லாஹ்வின் மீது எப்படிப்பட்ட உறுதியாக நம்பிக்கை வச்சாங்க பாருங்க. இந்த நம்பிக்கை நமக்கு இருக்கா? சின்ன ஒண்ணு, அவங்களுடைய மனைவி செஞ்ச தியாகம் வந்து நம்ம வாய்களால் சொல்ல முடியாது. நம்ம கேட்டுட்டு போயிட்டே இருக்கிறோம் சர்வசாதாரணமாக. அந்த தியாகத்துல ஒரு சதவீதம் நாம செஞ்சாலும் நமக்கு பெருசா தெரியுது. அப்படிங்க. அதன் பிறகு என்ன?